ஜோதிட வணக்கம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்? முக்கியமான ஒரு விஷயம், சிம்ம ராசிக்காரங்களுக்கு இளம் வயதில் இருப்பவர்களுக்கு காதல் பிரச்சனை கண்டிப்பாக வரும். உங்களுக்கு பதினோராம் இடத்துல குருவும் உங்களுடைய ஏழாம் இடத்துல ராகு சனி இருக்கிறதுனால உங்களுக்கு காதல் பிரச்சனை, உங்கள் திருமணத்தில் பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. அதில் நீங்கள் கவ கவனமாக இருக்கிறது நல்லது. பிற மதம், பிற இனம், பிற உங்களுக்கு சம்மந்தமே இல்லாத ஜாதி, இந்த மாதிரியான சமூக பிரச்சனைகளால் நீங்கள் அந்த திருமணத்தை வந்து நடத்தக்கூடிய சட்ட சிக்கல்கள் வந்து உங்களுக்கு வர வாய்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் சிம்ம ராசிக்காரங்க காதல் பிரச்சனையில் நீங்கள் கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. அது சாதகமாக முடியுமா இல்லை பாதகமாக முடியுமா அப்படின்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தில் உங்களுடைய பதினோராம் இடம் வந்து நல்லா இருந்து சில நல்ல தசைகள் நடந்தால் நிச்சயமாக உங்களுடைய அந்த காதல் வெற்றிகரமாக கண்டிப்பாக முடியும். இல்லாத பட்சத்தில் பிரச்சனைகளை கண்டிப்பாக சந்திக்க நேரிடும். திருமணமானவர்களுக்கு பிற பெண்களால் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே உங்களுடைய ராகு கேது பயிற்சியில் உங்களோட ராசி மேலே கேது வர்றதுனால வாழ்க்கையின் மீது ஒரு வெறுப்பை உண்டு பண்ணக்கூடிய சூழல்கள் வந்து உருவாகிறதுனால சில பிரச்சனைகள் வந்து அதனால் வெறுத்து போகக்கூடிய அளவுக்கு வரக்கூடிய இது இருக்கிறதுனால திருமணமானவங்க வந்து இந்த காதல்லாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காமல் பெண்களிடத்தில் எச்சரிக்கையாக இருங்க இருப்பது நல்லது. சில உங்களுக்கு குழந்தை இல்லை அப்படின்னு இருப்பாங்க. கல திருமணமாகி குழந்தை இல்லாமல் காத்திருப்பாங்க. அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து குழந்தை இருக்கும். உங்களுடைய பதினோராம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கறதுனால குழந்தை இல்லாமல் இருக்கவங்களுக்கு குழந்தை இந்த வருடம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால் குழந்தை இல்லாதவங்க கொஞ்சம் குழந்தையை எதிர்பார்த்து சந்தோஷமாக இருக்கிறது இந்த வருடத்தில் உங்களுக்கு அந்த பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். தொழில் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா குழல் குலத்தொழில் பார்க்குறவங்க, அப்புறமா சொந்தமாக தொழில் பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் நல்லாவே தான் இருக்கும். கொஞ்சம் மாத சம்பளத்துக்கு மற்றவங்ககிட்ட மற்ற கம்பெனியில் அந்த மாதிரி வேலை செய்கிறவங்களுக்கு கொஞ்சம் வேலைப்பளு, மன அழுத்தங்கள் வந்து அதிகமாக இருக்கலாம். சுயதொழில் பார்க்குறவங்களுக்கு நெருக்கடி எல்லாம் இருந்தாலும் அவங்களுக்கு அந்த வேலையான அடுத்த கட்டத்துக்கு வேலை இருப்பதனால அவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் பெருசாக வந்து தொழிலில் வந்து பாதிக்காது. அவங்க என்ன பிரச்சனை நடந்தாலும் அவங்களுடைய வேலைகள் வந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும்.
மற்றபடி இன்னொருத்தவங்களுக்கு கீழே வேலை பார்க்கக்கூடியவங்க சிம்மராசிக்காரங்க இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் வேலையில் வந்து கவனமாக இருக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா உங்களுடைய ராசியிலே கேது வர்றதுனால நமக்கு வெறுப்பு உண்டு பண்ணும் அப்படிங்கிறதுனால வேலையில் பிரச்சனை வந்து வரும். ஸோ அதை வந்து கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா அதிலிருந்து நீங்கள் தப்பிச்சிடலாம். வேலை உங்களுக்கு நல்லா இருந்துச்சு அப்படிங்க அப்படின்னாலே நீங்கள் மற்ற பிரச்சனைகள்லாம் என்ன செஞ்சிடலாம், சரி பண்ணிடலாம். வேலை பாதிக்கப்பட்டால் பொருளாதாரம் பாதிக்கப்படும், பொருளாதாரம் பாதிக்கப்பட்டால் மற்ற எல்லா சுற்றி இருக்கிற எல்லாமே பாதிக்கப்படும். அப்படிங்கிறதுனால வேலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மட்டும் நீங்கள் வந்து கொஞ்சம் பொறுமையை கையாள்வது வந்து ரொம்பவே நல்லது. திருமணம் வந்து கைகூடி வரும். இப்போ திருமணத்துக்கு வந்து குடும்பத்திலேருந்தே திருமணம் வந்து அரேஞ்ச் மேரேஜுக்கு வந்து தயார் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து இந்த வருடம் வந்து திருமணம் நடக்கும். சிலவங்களுக்கு திருமணம் கைகூடி வரும். சில உறவினர்களால் சிலவங்களால் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தி அது தடைப்பட்டு மீண்டும் திரும்ப அது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது திருமணத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். அதில் காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, நீங்கள் அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் சரி, அந்த திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். திருமணமாகி எல்லாமே ஒழுங்காக போயிட்டுருக்கு அப்படிங்கிறவங்க குடும்ப விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. குடும்பத்துக்குள்ளே சிறு சிறு சண்டைகள் வந்து வந்து போகும். அதான் குடும்பத்தை வெறுக்கக்கூடிய ஒரு இதில் ஒரு என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு நம்ம எவ்வளவோ வேலை பார்க்குறோம், பணம் சம்பாதிக்கிறோம், பொருளாதாரம் எவ்வளவோ க இந்த குடும்பத்துக்காக உழைக்கிறோம். அது பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, இந்த எண்ணங்கள்லாம் வந்து உங்களுக்கு வந்து போகும். ஸோ அந்த மாதிரி வந்து போகும்போது குடும்பத்தை வெறுத்து போகக்கூடிய ஒரு சூழல் வந்து இது அடுத்த இப்போ இந்த ராகு கேது பயிற்சியிலேருந்து அடுத்த ராகு கேது பயிற்சி வரைக்கும் இந்த எண்ணங்கள் வந்து உங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். அந்த எண்ணங்கள் வந்து உங்களுக்கு நிரந்தரமானது கிடையாது. அதை வச்சு நீங்கள் குடும்பத்துக்குள்ளே எதையுமே தீர்மானிக்கவும் கூடாது. நீங்கள் கணவனோ மனைவியோ இது இப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஏதாவது தீர்மானிச்சிங்க அப்படின்னா அது இப்போதைக்கு அந்த தீர்மானிக்கிறது வந்து வேண்டாம். அந்த வெறுப்புகள் வந்து கொஞ்சம் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். நீங்களும் காலம் ஓடுறத மாதிரி அது பின்னாடி கொஞ்சம் நாட்களை கடத்தி ஓட்டிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ரொம்பவே நல்லாயிருக்கும் சிம்ம ராசிக்கு.